அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் வந்து கொலு வச்சிருக்கோம், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் வந்து கொலு வச்சிருந்தால் நவராத்திரி நாட்கள்ல ஆண்கள் வந்து முடி வெட்டக்கூடாது. வெட்டுறது அவ்வளோ தூரம் நல்ல சிறப்பான பலனாக இருக்காது. ஆண்கள் முடி வெட்டக்கூடாது. வீட்டில் சேவிங் பண்ணக்கூடாது. பெண்கள் வந்து நகம் வெட்டக்கூடாது. இந்த நவராத்திரி கொலு வச்சிருந்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நகம் வெட்டுறது அவ்வளோ தூரம் நல்லதாக இருக்காது. விளக்கு வச்ச நேரத்தில் குப்பையெல்லாம் கொண்டு போய் போடக்கூடாது. விளக்கு வச்ச நேரத்தில் பால் தயிர் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. இது எப்போதுமே கொடுக்கக்கூடாது. இன்னும் நவராத்திரி நாட்களில் கொடுக்கவே கூடாது. மாலை 6 மணிக்கு முன்னாடியே விளக்கேற்றணும். 5:50 5:45 கண்டிப்பாக விளக்கேற்றணும். நவராத்திரி கொலு வச்சா விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. தினசரி நம்ம நவராத்திரி கொலு வச்சா நேவேத்தியம் சுண்டல் தினசரியே நேவேத்தியம் பண்ணணும். நேவேத்தியம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்சால் ஏதாவது ஸ்லோகங்கள் பாட்டு நமக்கு தெரியலை அப்படின்னா டிவிலையோ போட்டு நம்ம உட்காந்து ஒரு 10 நிமிடமாவது அந்த கொலுக்கு முன்னாடி உட்காந்து நம்ம இந்த நவராத்திரி தேவதைகளை வழிபடணும். இதெல்லாம் செய்கிறது இந்த நவராத்திரி கொலு வச்சா கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும். தினசரியே வந்து நம்ம நவராத்திரி கொலு வச்சா தீபாராதனை பண்ணணும். கண்டிப்பாக இது எல்லாமே நம்ம தவறக்கூடாது. நவராத்திரி யாரெல்லாம் கொலு வச்சிருக்காங்களோ இதையெல்லாம் செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.